Hi friends, is Cinemabuz அப்டேட்ல லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கோட் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் ஆஃபீஸில் டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா மண்ணை கவிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த வீக்கெண்டில் ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும். ஏன்னா வந்து வீக்கெண்ட்னாலே பொதுவாக கூட்டம் இருக்கும். அது இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி வருது. அது இல்லாமல் எல்லாமே படம் ரிலீஸ் முன்னாடி டிக்கெட் புக் பண்ணிருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்துருவாங்க. ஸோ அதனால் அது பிரச்சனை கிடையாது. இன்னிலேருந்து தான் படத்தோடைய வீழ்ச்சி ஆரம்பிக்கும், பெரிய ஒரு ட்ராப் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரிஞ்சுது. லியோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி 9 லட்சம் டிக்கெட் வித்து தீர்ந்தது. அதே நீங்கள் கோட்டு படம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 3 லட்சம் டிக்கெட் தான் வித்து தீர்ந்திருக்கு. ஸோ இதுலேருந்தே தெரியுது அந்த படம் ஹைப்புனால தான் அந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. எல்சியூ ஹைப்புன்றதுனால தான், அந்த லோக்கியோட அந்த பிராண்டுன்றதுனால தான் அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா லியோ படத்துக்கு அவ்வளோ கூட்டம் வந்தது. ஆனால் இதில் 3ல் ஒரு பங்கு கூட இந்த படம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் நிதர்சனமான உண்மை. இந்தியா டுடேல தெளிவாக போட்டிருக்காங்க. 4வது நாள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய தினமே வந்து இந்த படம் வந்து மொத்தமே ஒரு 150 கோடி தான் வசூல் வச்சிருக்கோம். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் டீம் சொன்ன மாதிரி முதல் நாளே 125 கோடி, அடுத்தடுத்த நாள் 50 கோடிலாம் கிடையாது. 4 நாள்லேயே மொத்தம் 150 கோடி தான் அந்த படம் வசூல் வச்சிருக்கு. இன்னையிலேருந்து டோட்டலாக ட்ராப் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அடுத்தது கோட் படம் நஷ்டம் ஏற்படுது ஆந்திரால அப்படின்ற மாதிரி அங்கே இப்பவே பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய திரையரங்க உரிமையாளர்கள்லாம் வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல இன்னொன்று ஒரு ஆந்திரா மீடியால என்ன போட்டிருக்காங்கன்னா, a huge dip in earnings அப்படின்ற மாதிரி அவங்க போட்டாங்க. ஸோ பெரிய டிராப் இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மீடியாக்கள்லாம். 4வது நாள் நேற்று சண்டே ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த 4வது நாள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக்கிங்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசன் முதல்ல பார்த்துட்டோம். ஜெயிலர் படம் 4வது நாள், அதாவது சண்டே படம் ரிலீஸ் ஆகி அந்த முதல் சண்டே பார்த்தீங்கன்னா 6,80,000 டிக்கெட் புக்கிங் ஆயிருக்கு. இது எல்லாமே புக் my ஷோல வந்து புக்கிங் ஆனது. ஸோ ஜெயிலர் திரைப்படம் 6,80,000, லியோ திரைப்படம் பார்த்தீங்கன்னா 5,47,000, கோட் திரைப்படம் 2,35,000, ராயன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே, மகாராஜா படம் 2 லட்சத்துக்கு மேலே. ஜெயிலர் திரைப்படம் 6,80,000 இருக்கு. கோட் திரைப்படம் வெறும் 2,35,000 தான் இருக்கு. அதாவது ஜெயிலர் திரைப்படத்துல 3ல ஒரு பங்கு கூட இது வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தை நீங்கள் கோட் திரைப்படத்தை எந்த படத்தை கூட நீங்கள் கம்பேர் பண்ணலாம்னா தனுஷோட ராயன் படத்தை கூட தான் நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் கம்பேரே பண்ணணும். ஏன்னா ஜெயிலர் எங்கேயோ இருக்கு, 6 லட்சத்துல இருக்கு, இது வெறும் 2 லட்சத்துல தான் இருக்கு. ஸோ டிஃபரன்ஸ் எங்க இருக்குன்றது நீங்களே புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் ரஜினி சாரோட டாமினேஷன் பாக்ஸ் ஆஃபீஸ்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.